ஓகே, டீம் கேப்டன் ரெடியா?
கேப்டன் ரெடியா?
கேப்டன் ரெடியா? கயிறு வாங்கலாமா?
கயிறு வாங்கலாமா?
கயிறு வாங்கண்ணே.
கயிறு வாங்கண்ணே.
அண்ணே மாட்டுக்கார உட்காருங்க.
உட்காருங்க.
டாடா வெளில போயிட்டோம்.
வெளில போயிட்டோம்.
Okay, time start.
Start.
தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை
காலை
சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணி அருகாமையில் உள்ள நாகமத்தி கோட்டைசாமி அவர்களது காலை.
ஒன்றியம் காலை
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் வாகுடி GV Spartans குழு நண்பர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
வீரர்கள் வட்டம் ஒன்றியம் வாகுடி நண்பர்கள் இருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காரி காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போராட்டத்திலே சிறப்பு
சிவகங்கை மாவட்டம் என்றாலே, வடமாடு நிகழ்ச்சி என்றாலே தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றிய நாகமத்தி கோட்டைச்சாமி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன.
காலை
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் வாகுடி GV
வீரர்கள் வட்டம் மதுரை வட்டம் வாகுடி TV
Spartan குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
Spartan வீரர்களும் இருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
போராட்டத்திலே
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
காலை வீரர்கள்
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் நாகமத்திக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் வாகுடிக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நீங்கள் எல்லாம் ஆவலோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை வட்டம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற அருள்மிகு முத்தைய ஐயனார் கோவிலுடைய பிறவியெடுப்பு விழாவினை முன்னிட்டு சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் முதலாம் ஆண்டு வடமாடு நிகழ்ச்சியிலே தற்சமயம் இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நாகமத்தி கோட்டைசாமி அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
வட்டம் வட்டம் முன்னிட்டு ஒரு காலை வட்டம் காலை தோடு இருக்கின்றன.
அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நாங்களும் சளைத்தவர்கள் அல்ல.
வீரர்கள்
நாங்களும் பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் சிவகங்கை மாவட்டம் வாகுடி அப்ப எந்திரிச்சுக்கிறங்க.
கலந்து கொண்டு
விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் வாகுடி ஜிவி Spartans குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இதனைத் தொடர்ந்து மூன்றாவது சுற்று நிகழ்ச்சியிலே களம் காண்பதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பவனம்புதூர் மாயாண்டி சேர்வை அவர்களது காளை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் பாப்பா மடம் முனியாண்டி சாமி துணையோடு Muthupandi PG brothers, Muthupatti PG brothers நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அண்ணா, ஒரு சின்ன குழந்தைய மிஸ் பண்ணிருக்கீங்க. ஸ்டேஜ்ல இருக்காப்புல இந்த குழந்தை.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வெல்ரப்பன் என்ற முத்தையா சுவாமியினுடைய
முத்துப்பட்டி அண்ணா, ஒரு சின்ன பிள்ளைய மிஸ் பண்ணிருக்கீங்க. விழா கமிட்டியில இருக்க அந்த பையன் வந்து கூட்டிட்டு போயிருங்க.
சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வெல்ரப்பன் என்ற முத்தையா சுவாமியினுடைய புரவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை. சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற தேவகோட்டை ஒன்றியம் சருகணி அருகாமையில் உள்ள நாகமத்தியை சேர்ந்த கோட்டைசாமி அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த பரிசு தொகையை நாங்கள் கொண்டு செல்வோம் வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மாவீரன் மருது நினைவாக பாலதுண்டாயுதபாணி சுவாமியின் துணையோடு வாகுடி VG Spartans குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
மாட்டின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் காண்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை பெறுவதற்கு மானாமதுரை ஒன்றியமா தேவகோட்டை ஒன்றியமா? போட்டினா இதுலயா போட்டி ரொம்ப அமைதியா இருக்கேன். ரசிக பெருமக்கள் எல்லாரும் விசிலடிக்க பார்க்கலாம், பெண்கள்லாம் குலவை போடுங்க பார்க்கலாம். தற்சமயம் களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் தேவகோட்டை ஒன்றியம் சருகணிக்கு அருகாமையில் உள்ள நாகம்பத்தியை சேர்ந்த கோட்டைசாமி அவரது காலை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை நாங்கள் எப்படியும் பிடித்த பரிசு தொகை நாங்களும் சலித்தவர்கள் அல்ல. நாங்களும் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டு பல்வேறு பரிசுகளையும் சிறப்பு பரிசுகளையும் தட்டி வலம் வந்து கொண்டிருக்கின்ற மானாமதுரை ஒன்றியம் மாவீரன் மருது நினைவாக பால தண்டாயுதபாணி சுவாமி துணையோடு வாகுடி VG Spartans குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகையை பெறுவதற்கு தேவகோட்டை ஒன்றியமா மானாமதுரை ஒன்றியமா போட்டினா இதுலயா போட்டி? சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை ஒன்றியம் மேலப்பிடாவூர் கிராமத்தில் அருள்பாலித்துக் கொண்டிருக்கின்ற வெல்ரப்பன் என்ற முத்தையா சுவாமியினுடைய புதவி எடுப்பு திருவிழாவை முன்னிட்டு முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே இரண்டாவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம்
இந்த மாபெரும் வடமாடு எவ்வளவு சவடிக்கல வெண்டி சுண்டில கூட தம்பி
திருவிழாவிற்கு
அழைப்புகளை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற திருப்பவனம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அருமையண்ணன், திருப்பவனம் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர் அருமையண்ணன்.
தம்பி
காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. வீரர்கள் வெற்றி பெற்றார். மாட்டை விட்டுங்கப்பா, மாட்டை விட்டுங்க தம்பி. வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. தம்பி மாட்டை விட்டுருங்க போய். அழைப்புதலை ஏற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மானாமதுரை ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர்.